அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் எனது அருமை நண்பர் திரு கார்த்திகேயன் அவர்களே, என்னுடைய மன்னார்குடி கல்லூரியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் நடுவர்கள் திரு முகிலன் அவர்களே, திரு செந்தமிழ்ச்செல்வன் அவர்களே, இந்த விழாவினை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நமது கல்லூரியின் ஆசிரியர் முனைவர் வெங்கடேசன் அவர்களே, எனது ஆசிரியர்களே, இந்த விழாவிலே பங்கெடுத்துக் கொள்ளவிருக்கும் போட்டியாளர்களான எனது மாணவ மணிகளே, புகைப்பட கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தினை மீண்டும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பாக முதலில் ஒரு விஷயத்தை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்கு காரணமே நமது தமிழ்நாடு அரசுதான். இதை நான் அன்றே கூறினேன். ஒரு 2 லட்சம் ரூபாயை தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து கல்லூரிகளுக்கும் 2 லட்சம் ரூபாய், நம்ம மாதிரி சிறு கல்லூரிக்கும் 2 லட்சம் ரூபாய், ஒரு 5000 10,000 மாணவர்கள் படிக்கக்கூடிய கல்லூரிக்கும் 2 லட்சம் ரூபாய். அப்படிங்கிற போது நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. இந்த சின்ன கல்லூரிக்கு 2 லட்சம் ரூபாய் வழங்கிய தமிழ்நாடு அரசுக்கும் உயர்கல்வி கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிகளை வடிவமைத்து கொடுத்த டான்ஸ்கி உயர்கல்வித்துறை என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பிற்கும் கல்லூரியின் மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் மிகுந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே திரு கார்த்திகேயன் அவர்கள் கூறியதைப் போல இந்த சந்தர்ப்பத்தினை நீங்கள் எல்லோரும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு இன்று கிடைத்திருக்கிறது. நமது கல்லூரியிலே இவ்வளவு பெரிய இடம் இருக்கிறது. சில கல்லூரியிலே இடம் கூட இல்லை. எங்களுடைய மீட்டிங்ல வந்து சில பேர் சொன்னாங்க, எங்கள்கிட்ட ஒரு 10க்கு 10 அளவுக்கு தான் கிளாஸ் ரூமே இருக்கு, 20க்கு 20 தான் இருக்குது, என்ன பண்றது அப்படின்னு. நம்மகிட்ட ஒரு 200 பேர் உட்கார அளவுக்கு இருக்குது. அப்போ நீங்க எல்லாரும் இந்த வசதியை பயன்படுத்திக்கிட்டு உங்க திறமை என்னன்னு ஒரு வெளியில வர்றதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரு ஊர் பேரை சொன்னா தெரியும். சார் ஒருத்தர் சொன்னாரு, கூமாப்பட்டி.